Welcome to Moorthy auto consulting. இது எங்கே இருக்குன்னா Salem new bus stand, Irumbalam main road, Cholamangalam bus ஸ்டாப்புங்க. நம்ம இப்போ என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா டாடா ஏசியில் எக்ஸல் மாடலுங்க. டாடா ஏசியில் எக்ஸல் மாடலுங்க. இது தொட்டி சைஸ் கொஞ்சம் நீட்டமாக இருக்கும். பாருங்கள், வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ஒரே ஓனரு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவில் இருக்குது, எஃப்சி ரெண்டு வருஷம் கரண்டில் இருக்குது. வண்டி பாருங்கள், காமிக்கிறோம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. வண்டி பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். டயரெல்லாம் ஒரு ஐம்பது காசு கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். புது தொட்டி சைடு ஆங்கிள் தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ஒரே ஓனரு. வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், நம்ம நம்பர் பாருங்கள், டி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அப்படி தெரியாதவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று ஜீரோ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சுங்க. மூர்த்தி ஆட்டோ கன்சல்டிங்னாவே வண்டி தெளிவாக இருக்கும். எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்மக்கிட்ட டாடா ஏஸ் மட்டும் இல்லைங்க, தோஸ்து இருக்குது, பிக்கப் இருக்குது, தோஸ்து கண்டெய்னர் இருக்குது, பிக்கப் கண்டெய்னர் இருக்குது, டாடா ஏஸ் கண்டெய்னர் இருக்குது. என்ன கேட்குறீங்களோ அனைத்து விதமான.